தெலுங்கு இங்கே தமிழ்லேருந்து தோணுனது தான், ஏன்னா கன்னடமும் நம்மளேருந்து தோணுனது தான். இதை சொல்கிறதுக்கு ஏன் வெக்கப்படணும்னு கேட்குறேன். ஏங்க, மொழிவாரி மாநிலங்கள் தான் பிரிக்கப்பட்டிருக்கு, மொழிவாரி மனிதர்கள் பிரிக்கப்படலை.
ஆமா,
அவன் அங்கே வாட்டாள் நாகராஜன் ஒரு லூஸ் போயிருக்கான், கன்னட வெறியன். அவன் கிளப்பி விடுறதான்.
கிளப்பி தான்.
எம்பி ஆக போகிற நேரத்தில் சர்ச்சை நாயகனாகவே உலகநாயகன் மாறிட்டாரா என்னன்னு நமக்கு தெரியல. ஏப்பா, எங்களுக்கு குழந்தை இல்லைன்னா உங்களுக்கு ஏன்டா நோகுது? அது எங்களுக்கெல்லாம் வலிக்கணும், எங்களுக்கு வலிக்கவே இல்லை. அதில் என்னடா உங்களுக்கு வருத்தம்?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், மூத்த நடிகர் திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
உலகநாயகன் கமலஹாசன் நடித்து வெளிவர போகிற இருக்க thug life படம் வந்து இன்னைக்கு சர்ச்சைக்குரிய விதமாக போயிட்டு இருக்கு. அதாவது தமிழ்லேருந்து பிறந்ததான் கன்னடம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பேசி இன்னைக்கு வந்து கர்நாடகா ஃபுல்லாக ஒரே போராட்டமாக பேனர் கிளிப்பும் போயிட்டு இருக்கு சார். தடை வருமா எப்படி சார்?
அதாவது உண்மையை சொன்னால் சிலருக்கு சுடும். அந்த சுடுறது வந்து அவங்க அதை அமைக்கபிளாக இருந்திருக்கணும், சாந்தமாக போயிடணும். ஏன்னா உண்மை, அதாவது தமிழ் வந்து கல் தோன்றா மண் தோன்றா காலத்தை மூத்தக்குடி. அதனால தான் அதோட எழுத்துக்கள் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும்.
234
நம்ம இதிலிருந்து தோணுனது மலையாளம், தெலுங்கு இங்கே தமிழ்லேருந்து தோணுனது தான், ஏன்னா கன்னடமும் நம்மளேருந்து தோணுனது தான். இது திராவிட மொழிகள், தென்னக மொழிகள். தென்னக மொழிகளில் எது மூத்தது?
தமிழ் தான்.
தமிழ். இதை சொல்கிறதுக்கு ஏன் வெக்கப்படணும்னு கேட்குறேன். சென்னை மாகாணம்னு பெங்களூர்லாம் சேர்ந்தானே இருந்தோம் நம்ம. எங்கள் மொழிவாரி மாநிலங்கள் தான் பிரிக்கப்பட்டிருக்கு, மொழிவாரி மனிதர்கள் பிரிக்கப்படலை.
ஆமாம், கண்டிப்பாக
மனிதன் இருக்குது. இன்றைக்கி பெங்களூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழர்கள் 30% இருக்காங்க. இங்கே ஏற்கனவே ஒரு முறை இப்படி ஒரு தகராறு வந்துச்சு. அங்கே வந்து என்ன காரணம் தெரியுமா? எப்படி அங்கே RSS இருக்குதோ மும்பையில், அதாவது தமிழர்கள் வெறி வச்சுருக்காங்களோ, அதுவே அங்கே வாட்டாள் நாகராஜன் ஒரு லூஸ் போயிருக்கான், கன்னட வெறியன். அவன் கிளப்பி விடுறான்.
கிளப்பி தான்.
அந்த ஆளுக்கு வந்து ஒரு 5% கூட ஆதரவு கிடையாது. ஆனால் சும்மா நேரத்துக்கு இதை போய் கிளப்பிட்டு இருக்கான். ஆனால் இந்த சூழ்நிலையில் கமலஹாசனை எதிர்த்து கர்நாடக ஃபிலிம் சேம்பர் தீர்மானம் போட்டிருக்குங்கிறத நம்ம கண்டிக்கணும். நம்ம தமிழர்கள், தமிழ்நாட்டில் உள்ளவங்க, நம்ம சேனல்கள், நீங்கள், நாங்கள் எல்லாருமே ஒட்டு மொத்தமாக தமிழர்கள் ஓரணியில் நின்று இந்த விஷயத்தில் நம்ம கமலஹாசனுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா அவர் தமிழன்கிறனால தமிழனுடைய உயர்வை சொல்லியிருக்காரு. அவர்
இல்லை, இந்த நேரத்தில் அந்த இது மாதிரி வார்த்தை தேவையா சார்? எப்படியும் தெரியும் RSS BJP இது கையில் எடுத்து பண்ணுவாங்க அப்படின்னு தெரியும்.
ஏங்க அந்த அதாவது கமலஹாசன் படம் எப்பெல்லாம் ரிலீஸ் ஆகுதோ இப்படி ஒரு சர்ச்சை வரும்.
அப்பெல்லாம் சர்ச்சை வருது. இதுக்கான இவராக கிளப்புறாரா இல்லை பப்ளிசிட்டிக்காண்டி கிளப்புறாரா?
இல்லை இல்லை இல்லை, இவராக கிளப்பில் எங்க அவர் எப்படி தன்னுடைய படம், அதுவும் சொந்த படம், அவர் அந்த வருமானத்தை அவர் எதிர்பார்ப்பார் இல்லையா?
ஆமாம்,
அதனால் அந்த மாதிரி இருக்க உண்மையை சொன்னால் கோவம் வருங்கிறத அவர் ஒத்துக்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் என்ன சொல்கிறாரு, நான் வந்து இப்போது மன்னிப்பு கேட்க மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
அன்பு என்னைக்கும் மன்னிப்பு கேட்காது.
அதேமாதிரி சிவராஜ் பட்டீலும் அங்கே வந்து கன்னடத்தில் உள்ள நடிகர் என்ன சொல்கிறாருன்னா, கமல்ஹாசன் என்னுடைய சகோதரர் மாதிரி, அவர் வந்து நான் எதிர்த்து பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது தமிழ் முதல்ல காவிரி தண்ணி தரமாட்டேன்னு சொல்லி கர்நாடகத்துக்கு நமக்கு சண்டை, இப்போ மொழிவாரி சண்டை, இப்படி ஏதாவது ஒன்று கோத்து விட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்கள நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனால் இந்த விஷயத்தில் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, சீமான் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
எம்பி வேறு சீட்டு கொடுத்துருக்காரு, எம்பி சீட்டு வேறு.
ஆமாம், எம்பியாக போகிற நேரத்தில் சர்ச்சை நாயகனாகவே உலகநாயகன் மாறிட்டாரா என்னன்னு நமக்கு தெரியல.
இல்லை, எம்பி பதவி வந்தனால ராசி இல்லையா அப்படி சார்?
ஐயா அதெல்லாம் சொல்ல முடியாது. இது என்ன, அதாவது காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதையாக இருக்கக்கூடாது. அவருக்கு எம்பி பதவிங்கிறது மத்திய அரசு கொடுத்து கௌரவிச்சிருக்கணும். அதை திமுக கொடுத்து கௌரவிக்குது கூட்டணி கட்சி.
எப்படி இளையராஜா கொடுத்தாங்களோ அதே மாதிரி
இளையராஜா கொடுத்தாங்க, சிவாஜி கணேசனுக்கு நடிகர்கள் சிவாஜி கணேசன் கொடுத்தாங்க, அதே மாதிரி நிறைய நடிகர் நடிகைகளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அவரை கௌரவப்படுத்திருக்கணும்.
பிஜேபிக்கு ஆதரவாக பேசியிருந்தா கொடுத்துருப்பாங்க.
கரெக்டு. இவர் குறுக்கு சால் ஓட்டிட்டாரு, அதனால் கொடுக்க மாட்டாங்க. அதனால் திமுக அதை முன் வந்து நாங்கள் கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம்.
அப்போ
அதேமாதிரி நம்ம கமல்ஹாசன் எம்பி ஆவதற்கு முழு தகுதி உள்ளவர். அவர் எம்பி ஆவதை நம்முடைய சேனல் நீங்கள் நாங்கள் எல்லாம் பாராட்டிக்கிறோம்.
thug life படம் விரைவில் வெளியாகுமா எப்படி சார்?
அதில் எந்த சந்தேகம் இல்லைங்க. விரைவில் வெளியாக, அதாவது கண்டிப்பாக ஜூன் மாதம் வெளியாகும், 6ஆம் தேதின்னு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை எப்படி திட்டமிட்டபடி வெளியாகும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா முதல்ல இதை புரிஞ்சுக்கணும், அந்த கன்னட உரிமையை வாங்கியிருக்கிறது கன்னடராக தான் இருப்பார்.
கண்டிப்பாக.
ஒரு கன்னடருக்கு நஷ்டம் ஏற்படுத்துறத கன்னடர்கள் விரும்புவாங்களா? மொழிக்கு அப்பாற்பட்டது கலை. சினிமாவில் அரசியல் தேவையில்லை, மொழிக்கு அப்பாற்பட்டு சினிமாங்கிறத கன்னடர்கள், குறிப்பாக கர்நாடக மாநிலத்தவர் புரிந்து கொண்டு, அது மட்டும் இல்லை அந்த அரசும் புரிந்து கொண்டு, கர்நாடக ஃபிலிம் சேம்பரும் புரிந்து கொண்டு, இதில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும். ஏன்னா பல்வேறு மொழிகள் என்ன, ஆனால் இந்தியான்னு வாழ்கிறோம், இந்தியனாக வாழ்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் கர்நாடகன்னு இருக்கலாம், மலையாளின்னு இருக்கலாம், தெலுங்குன்னு இருக்கலாம், தமிழன் இருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் மேலாக நம்ம இந்தியர்கள்ங்கிற உணர்வோடு நம்ம வாழ்ந்தோம்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. அதனால் கண்டிப்பாக தக் லைஃபு திட்டமிட்டபடி வெளியாகும்.
பிரபல இயக்குனர், வசனகர்த்தா, அதுவும் ஸ்க்ரீன்ல இன்ன வரைக்கும் அடிச்சுக்க முடியாது, கே பாக்யராஜ் அவர்கள் உங்களுடைய குருநாதர்னு சொல்லலாம். அவருடைய பையன் சாந்தனுவுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை போயிட்டு இருக்கு. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
சமீபத்தில் இது பற்றி கீக்கியே பதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் பொதுவாகவே இது வந்து கீக்கி சாந்தனு சம்மந்தப்பட்ட விஷயமா நான் எடுத்துக்கூடாது. பொதுவாகவே கல்யாணம் ஆனவொடனே ஒரு வருஷம் குழந்தை இல்லைன்னே, என்னம்மா என்ன விசேஷம் ஒன்றும் இல்லையா, அதே டைரக்டர் படம் வந்து வீட்டில் விசேஷம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணலையா அப்படின்லாம் கேட்பாங்க. அது என்னமோ பூரா விட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆசை இருக்கிற மாதிரி. அது வந்து எல்லாரும் கேட்டுப்பாங்க போல் இருக்கு. அதில் அவங்க கிக்கி பாக்யராஜருடைய மருமக சாந்தனுடைய மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏப்பா எங்களுக்கு குழந்தை இல்லைன்னா உங்களுக்கு ஏன்டா நோகுது? அது எங்களுக்கெல்லாம் வலிக்கணும், எங்களுக்கு வலிக்கவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்கோம். எப்போ ஆண்டவன் கொடுக்கானோ அப்போ எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும், நிச்சயமாக நாங்கள் குழந்தை பெற்றுக்கொள்வோம். அதில் என்னடா உங்களுக்கு வருத்தம்? உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போங்க, ஏன்னா அடுத்தவன் வீட்டில் மூக்கை நுழைக்காதீங்கன்னு காரசாரமாக பல் சொல்லியிருக்காங்க கிக்கி. இதுக்கு நாம் கிக்கியை பாராட்டி ஆகணும்.
இல்லை சார், இப்போ ஒரு பட விமர்சனமாக இருக்கட்டும், ஒரு பட பப்ளிசிட்டிக்கு அவங்க தான் பேசுகிறாங்களே சோசியல் மீடியாவில். அதே மாதிரி ஒரு ஒரு நடிகராக ஒரு இயக்குனருடைய பையனுக்கு ஏன் கல்யாணம் என்ன கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலையே அப்படின்னு ஆடியன்ஸ் கேட்கக்கூடாது, தப்பா அது?
இல்லை, அது வந்து சமூக வலைதளத்தில் கேட்டுக்காங்க, ஏங்க உங்களுடைய நன்மைக்காக தானே நாங்கள் கேட்குறோம், இதை ஏன் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு பதில் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி கிக்கி வருத்தப்பட்டதாக எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று, இந்த மாதிரி விஷயங்களில் சம்மந்தப்பட்டவங்களுடைய மனசு நோகும் அப்படிங்கிறத கேள்வி கேட்குறவங்க புரிஞ்சுக்கிட்டால் போதும். இந்த கேள்வி கேட்குறதுனால அவங்க சந்தோஷப்படணும். நாம் ஒரு கேள்வி கேட்டு அவங்க மனசு வருத்தப்படுற இருந்தால் அந்த கேள்வி தேவையா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ஒருவேளை உங்களுடைய குருநாதர் திரு பாக்கியராஜ் அவருடைய முருங்கக்கா சமாச்சாரம் சாந்தனுக்கு தெரியாமல் இருக்கா அப்படி சார்?
ஏங்க இதெல்லாம் அவர் அப்ளிகபிள் பண்ணாமையே இருப்பார். அதெல்லாம் ஏங்க இறைவனுடைய அருட்கொடை என்னன்னு தெரியுமா? நாம் எப்போ பிறந்தோம் எப்போ போகிறோங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால் எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் இருக்குமோ அப்போ நம்ம குழந்தை பாக்கியம் இருக்கும். எனக்கும் 3 வருஷம் கழிச்சு தாங்க குழந்தை பிறந்தது. அதுக்காக நிறைய பேர் என்னைய கேட்க தான் செஞ்சாங்க, என் ஒய்ஃப்கிட்ட கேட்க தான் செஞ்சாங்க. அதனால் அது வந்து நம்ம பொறுத்த வரைக்கும் அது தப்பு, அவங்கள பொறுத்த வரைக்கும் அது தப்பு இல்லை.
இல்லை, தமிழ் சினிமாவுக்கே ஒரு பெரிய உதாரணம் இருந்தவர்.
ஆமாம்,
அவருக்கு முறை எதிர்பார்ப்பாங்களா அவருடைய பையனுக்கு?
இல்லை கண்டிப்பாக அதெல்லாம் செக்கப் பண்ணிட்டு போகிறார். அதெல்லாம் இல்லாமல் இருக்க முடியுமா? அதெல்லாம் கண்டிப்பாக செக்கப் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான காரணங்காரியங்கள் எடுத்திருப்பார், அதில் எந்த சந்தேகம் இருக்காது. ஏன்னா அவருக்கும் பேரம்பேத்தி வேணும்ன்ட்டு ஒரு ஆசை இருக்கும்ல.
கண்டிப்பா
தனக்கு ஒரு வாரிசு வேணும், சாந்தன் மூலமாக ஒரு வாரிசு வேணும் நான் அவரும் நினைப்பார்ல. ஏன் சாந்தனுக்கு அந்த நினப்பு உண்டு, கீக்கிக்கும் அந்த நினப்பு உண்டு. ஏன்னா ஒரு பெண் வந்து எப்போ முழுமை அடைகிறானோ தாய்மை அடைஞ்ச பிறகு தான் முழுமை அடைகிறா. அதனால் வரும், குழந்தை பிறக்கும்.
ஒரு உங்களே தள்ளி போடலாம்ல, நம்ம வந்து ஒரு ஆங்கரா இருக்கோம்,
இல்லை இல்லை, அதாவது ஒரு வருஷம் 2 வருஷம் தள்ளி போடுவாங்க, 8 வருஷமாக தள்ளி போட்டுட்ருப்பாங்க. அதாவது எல்லாம் உரிய காலத்தில் செய்யணும். அந்தந்த நேரத்தில் அதாவது ஆடி ஆடி போட்டம் தேடி விதைங்கிற மாதிரி பருவ காலத்து பருவத்தை பயிர் செய், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல.
பருவத்துக்கே பயிர் செய்யணும்.
அதனால் நம்ம எதுக்கு இந்த பிரச்சனையை நம்ம கிளப்பிட்டோம். அதனால் சாந்தனு கிக்கி தம்பதியருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கொடுக்க இறைவனை பிரார்த்திப்போம்.
கண்டிப்பா சார், மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.